Welcome to Varahi Illam vlogger. இன்னைக்கு நம்ம கோடீஸ்வரனாக்கும் பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி எப்பவும் போல் இதை செஞ்சோம் இதை செஞ்சோன்னு சொல்லாமல் பிரம்ம முகூர்த்தத்தோட பலன்களை சொல்கிறேன். அப்புறம் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து கோடீஸ்வரன் ஆக்குமா ஆக்காதான்னு. சரியா? ஒருத்தவங்க தொடர்ந்து தன்னோட தூக்கத்தை விட்டு நாற்பத்தெட்டு நாளும் எந்திரிச்சு தீபம் ஏற்றிட்டு வர்றப்ப மொதல் விஷயம் அவங்களுக்கு ஒழுக்கம் வரும். கரெக்டான டைமில் எந்திரிச்சு தீபம் ஏற்றிட்டு வர்ற ஒழுக்கம் வரும் மொதல் விஷயம். பார்த்தீங்கன்னா என் ஃபோனில் கூட மணி சத்தம் கேட்டிருக்கும். ஏன்னா நம்மளோட பூஜை வந்து எல்லா பூஜையும் சரி நம்மளுக்கும் மொதல் வந்து ஒழுக்கத்தை தான் கற்றுக் கொடுக்கும். கரெக்டாக எத்தனை மணிக்கு எந்திரிச்சு நம்ம குளித்து தான் வந்து தீபம் ஏற்றுவோம். இல்லை கை கால் மூஞ்சி எல்லாம் அலம்பிட்டு தான் வந்து தீபம் ஏற்றுவோம். அது வந்து நம்மளுக்கு மொதல் வந்து ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குது. எந்த பூஜை செஞ்சாலும் சரி நம்ம தொடர்ந்து செய்கிறப்ப அது மொதல் வந்து கற்றுக் கொடுக்குறது நம்மளுக்கு ஒழுக்கம். அப்போவே நம்ம வந்து பாதி கோடீஸ்வரனாக ஆனதுக்கு சமம். அந்த நேரத்தில் அமைதியாக இயற்கை இயற்கை சூழல் நிறைஞ்ச இடத்துல வானமும் நீங்களும் மட்டும் தீபமும் கையில், இல்லைன்னு நீங்கள் வீட்டுக்குள்ளே கூட உட்காந்து செய்யலாம். சேஃப்டி இல்லாத நினைக்கிறவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே கூட உட்காந்து செய்யலாம். ரெண்டாவது, பெரிய பெரிய விஞ்ஞானிகளாம் நம்ம நாலு மணிக்கு எந்திரிச்சு படித்தாலும் சரி, நம்ம ஒரு காரியத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தாலும் சரி, அது வந்து நம்மளுக்கு விரைவில் பலன் கொடுக்கும். அந்த பிரம்ம முகூர்த்த காலத்தில் பிரம்ம முகூர்த்த காலத்தில் நம்மளோட தேவாதி தேவர்கள் தேவதைகள் எல்லாமே வந்து நம்மளோட நதிகளில், புனித நதிகளில் வந்து நீராட்டிட்டு போகிறதா வந்து சொல்கிறாங்க. அப்படி நதிகளில் நீராடிட்டு உலா வர்றப்ப நம்ம வீட்டில் வந்து தீபம் எரிஞ்சு பூஜை பண்ணி சாம்பிராண்டி வாசத்தோடு இருக்கிறப்ப அந்த தேவதைகளோட ஆசீர்வாதமும் தேவர்களோட ஆசீர்வாதமும் கிடைக்கும். நம்ம வீட்டில் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம அந்த நேரத்தில் போய் எந்திரிச்சு உட்காந்து பூஜை செய்கிறப்ப அப்போ தான் ஃப்ரெஷ்ஷான காற்றுகள் வந்து செடியிலேருந்து வெளியே வர்றப்ப நல்ல ஒரு காற்று வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு இதான சுத்தமான காற்றாக நம்மளுக்கு வந்து அந்த நேரத்தில் நம்ம வந்து சுவாசிக்கிறப்ப நம்மள உடலில் இருக்கிற பிரச்சனைகளையும் பாதி அதுவே சரி பண்ணிடும். ஆரோக்கியம் இருந்துச்சுன்னா ஒரு மனுஷனுக்கு அவனை கோடீஸ்வரன் சொல்லாமல் வேறு என்னன்னு சொல்லுவோம் சொல்லுங்கள். அதனால் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறது நம்மளுக்கு ஒழுக்கம், ஆரோக்கியம், சுத்தமான காற்று தேவர்களோட ஆசீர்வாதம், இப்படி நிறைய விஷயம் இருக்குது அதில். விஞ்ஞானபூர்வமாகவும் நிறைய சொல்லலாம், ஆன்மீகபூர்வமாகவும் நிறைய சொல்லலாம். அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு நான் தொடர்ந்து இதேமாரி பிரம்ம முகூர்த்த பூஜைனால என்னென்ன பலன்னு சொல்கிறேன். இது தெரிஞ்சு ஒரு ஆளாவது இந்த தீபத்தை நான் செய்கிற மாதிரி பார்த்து ரொம்ப வேணாம், இவ்வளோ கூட இதெல்லாம் பண்ணி செய்ய வேண்டாம். வீட்டுக்குள்ளேயே உட்காந்து கை காலெல்லாம் கழுவிட்டு முகம்லாம் அலம்பிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு திருநூறுலாம் வச்சுட்டு குங்குமம்லாம் வச்சுட்டு உட்காந்துட்டு நம்ம வந்து அஞ்சு விளக்கு ஏற்றி வச்சு அது முன்னுக்கு கூட உட்காந்து வீட்டு ஹால்லே இல்லை உங்கள் ரூமுக்கு வெளியே கூட ஏற்றி வச்சு உட்காந்துட்டு நம்ம மனசில் என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அதை சொல்லலாம். சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியாக உட்கார்றப்ப நம்ம மனசும் அமைதியாகும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது அந்த வேலையில். நாலரை மணிக்கு நம்ம பொறுமை அமைதியாக இருக்கிறப்ப நம்ம மனசு அமைதியாகவும் நம்மளும் சாந்தமாக இருப்போம். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுவீங்கன்னு நான் உங்களை எதிர்பார்க்குறேன், நம்புகிறேன். கோல மாவு வந்து நான் வந்து கரைச்சிக்கிட்டேன். அது வந்து நான் கொஞ்சம் சரியாக கரைக்கல, அது தண்ணி கூட போயிடுச்சு. இன்னொன்று வந்து அந்த கழுவி விட்டதும் சரி, அன்றைக்கி வந்து இங்கெல்லாம் வந்து ஒரே சரியான மழை. அதனால் வந்து அங்கே மழை வர ஜோன்னு பெஞ்சிட்ருக்கோம். நான் மொதல் வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதெல்லாம் அங்கே நல்லா ஜோன்னு மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால அதோட தண்ணி சாரலும் பட்டு பாதி கோலம் வந்து அழிஞ்சே போச்சு. அவ்வளோயும் அழகாக அன்றைக்கி கோலம் வரல. இருந்தாலும் எனக்கு கோலமும் அப்படி தான் வரும். நான் ஒன்றும் கோலத்தில் வந்து எக்ஸ்பர்ட்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சதை போட்டுட்டு அது மேலே தீபம் வைக்கிறதுக்காக தான் அது போடுறேன். இல்லைன்னா அது கூட போட மாட்டேன். வெறும் தரையில் தீபம் வைக்கிறது வந்து ஒரு மாதிரி இருக்கிறதுனால நம்ம ஒரு கோலம் போட்டு தீபம் ஏற்றினோன்னா ரொம்ப அழகாக இருக்குமே அப்படி சொல்லி தான் நம்ம வந்து கோலம் போட்டு தீபம் ஏற்றுறோம். அதுலேயும் நம்மளுக்கு புண்ணியமும் கிடைக்கும். என்னென்ன புண்ணியம்னா நான் போன வீடியோலேயே சொல்லிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து மலேசியாவில் எப்படி செய்கிறாங்கன்னு அதில் வந்து டைட்டில் கொடுத்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் என்னோடய சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து போட்டு வைக்கிறேன். அப்புறம் நீங்கள் அந்த வீடியோவும் பார்த்து ஆதரவு உங்கள் ஆதரவை கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்தவங்க தயவு செஞ்சு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி நல்ல ஆன்மீகம் உள்ள நல்ல நல்ல தகவல்களை வந்து தெரிஞ்சிக்க என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். கண்டிப்பாக என் சேனல் உங்களுக்கெல்லாம் பலன் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். நான் வந்துட்டு சும்மா உட்காந்துட்டு இந்த இவங்க அப்படி பண்ணிட்டாங்க அவங்க அப்படி பண்ணிட்டாங்களான்னு சொல்லலை. நம்ம வாழ்க்கை முன்னேறத்துக்கு, நம்மளுக்கு ஒழுக்கம் இருக்கிறதுக்கு, நம்மளோட தெய்வ கடாட்சம் நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கிறதுக்கு, மகாலட்சுமி நித்திய வாசம் செய்கிறதுக்கு, பண வரவு அதிகரிக்கிறதுக்கு இந்த பூஜைலாம் செஞ்சுட்டா கோடீஸ்வரன் ஆயிடலாமா, பணம் வந்துடுமா அப்படிலாம் இல்லை. நம்ம இந்த பூஜையும் செஞ்சுக்கணும். பூஜை செய்கிறப்ப அதுக்கான வழி பிறக்கும். அந்த வழி மூலயமா நம்ம முன்னேறுற வழியை நம்ம உழைச்சாதான் நம்மளுக்கு வந்துட்டு கோடீஸ்வரன் ஆக முடியும். இந்த பூஜையும் நம்மளுக்கு வந்து ஒரு பூஸ்ட்டு மாரி. எப்படி வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இதை வாங்கினா இது ஃப்ரீ அப்படிலாம் சொல்கிறாங்களோ, பூஸ்ட்டாக மாரி அதுமாரி. அதனால் இந்த பூஜை வந்து நம்மளுக்கு உதவும், நம்ம வந்து முன்னுக்கு போகிறதுக்கு. அதுக்காக தான் இந்த பூஜையை செஞ்சுக்கிட்டே நம்ம வந்து உழைச்சிட்டு போகலாம். கண்டிப்பாக விடாமல் நாற்பத்தெட்டு நாள் ஒரே வேண்டுதலை வச்சு கட்டாய வேண்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் கட்டாயம் நடக்கும். அதுக்கு நான் சாட்சி, என் குடும்பத்தில் இருக்கவங்க சாட்சி. அந்த தீபத்தை நம்ம வந்து வான நோ வானத்தை நோக்கி காட்டி உங்கள் வேண்டுதலை சொல்லிக்கோங்க. சாம்பிராண்டி புகையும் நல்லா அந்த வானத்தை நோக்கி காட்டி நம்ம வந்து வேண்டிக்கலாம். அப்புறம் வாசல் விளக்கு அதெல்லாம் நம்ம நார்மலாக எப்போவுமே செய்கிற பூஜை மாதிரி ரெடி பண்ணி எல்லாமே சுத்தம் பண்ணி விளக்கெல்லாம் ஏற்றி சாம்பிராண்டியெல்லாம் காட்டிக்கலாம். பிள்ளையாருக்கெல்லாம் நல்லா பூஜைலாம் நல்லா சாம்பிராண்டியெல்லாம் காட்டி நல்லா பூஜை செஞ்சு நிறைவாக அந்த வீடு முழுக்க சாம்பிராண்டி வாசம் நிறைஞ்சிருக்கிற மாதிரி நிறைஞ்சிருக்கிற சாம்பிராண்டி வாசத்தில் மகாலட்சுமியே வீட்டுக்குள்ளே வந்ததாக நான் உணர்ந்தேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் மகாலட்சுமி வாசம் வர்றதை உங்களாலேயும் உணர முடியும். லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கிற மாதிரி உங்களாலேயும் ஒரு ஃபீல் பண்ண முடியும். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நம்ம வீட்டில் அதிகமாக இருக்கும். நல்லா சாம்பிராணி கொஞ்ச நேரம் அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏற்றுற பிரம்ம முகூர்த்த விளக்குக்கு அஞ்சு விளக்குக்கு பஞ்சபூதங்களை வேண்டி தான் அந்த தீபத்தை நம்ம ஏற்றுறோம். இயற்கையை வேண்டி தான் பிரம்ம முகூர்த்த பூஜையே செய்கிறோம். அதனால் அவங்களுக்கும் நல்லா பஞ்சபூதங்களும் நம்ம தனித்தனியாக இது பண்ணிகிட்டு இருக்க முடியாததில் அந்த தீப ஜுவாலையில் கொண்டு வந்து நம்ம அந்த சாம்பிராண்டியை காட்டிக்கலாம். அப்புறம் நம்ம வானம் நோக்கி அந்த சாம்பிராண்டியை நம்ம வேண்டுதலோடு சேர்த்து வானத்துக்கு காட்டிக்கலாம். இறைவன் வந்து எங்கும் நிறைஞ்சிருக்கிறவரை இயற்கையாகவும் என்னுள்ளையும் உங்களுள்ளையும் ஒவ்வொரு பொருளையும் இறைவன் நிறைஞ்சிருக்கிறது உண்மை. அதனால் நம்ம எதை நினச்சி நம்ம வேண்டிக்கிட்டே அந்த நேரத்தில் பூஜை செய்கிறோமோ அது கட்டாயம் நம்மளுக்கு நிறைவேறும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கற்பூர ஆரத்தி அதெல்லாம் பகவானுக்கு எப்பவும் போல் காட்டிக்கலாம். எங்கள் காவல் தெய்வத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நான் பூஜை செஞ்சேன். என் கையால் செய்யப்பட்ட லட்டு, குட்டி குட்டி லட்டு செஞ்சு இன்றைக்கி ஐயனுக்கும் அன்னபூர்ணி தாயாருக்கும் நிவேதனம் பண்ணியிருப்பேன். பாருங்கள், காரணம் ஏன் குட்டி குட்டி லட்டு செஞ்சேன்னா, அன்றைக்கி பஞ்சமி, நம்ம வீட்டோட நாயகிக்கு பூஜை. நல்லா எங்கள் மன திருப்தியாக பூஜை செஞ்சோம். அந்த வீடியோ உங்களுக்கு வந்து நாளைக்கு வரும். இந்த அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் வந்து அந்த வீடியோ வந்துட்டு போட்ட உடனே உங்களுக்கு வரும், உங்களாலே சின்னாங்க பார்க்க முடியும். அதுக்கப்புறம் என் சேனலை உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கலன்னா உங்களால் பார்க்க முடியுமா பார்க்க முடியாதுன்னு தெரில. வந்தால் பார்க்க முடியுங்க, வரலைன்னா காணாம போயிடும். அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என் சேனலை போய் சும்மா சும்மா தேட வேணாம். நான் போடுற வீடியோவை உங்களுக்கு அப்பப்போவே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். அதனால தான் நான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். இப்போ அன்னபூர்ணிக்கு அன்றைக்கி வருஷப்பிறப்புக்கு புது விளக்கு வாங்கி தான் கோலத்தில் வச்சு விளக்கேற்றிருந்தோம். அந்த விளக்கு நல்லா எரிஞ்சிச்சு. அதனால நான் வந்து அன்னபூர்ணிக்கிட்ட மாற்றிக்கிட்டேன். இதோ இந்த ரெண்டு லட்டு தான் நான் மொதல் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அந்த விளக்கு நல்லா நீண்ட நேரம் எரியுது. காலையில் ஆறு மணிக்கு ஏற்றினா இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு வாட்டி ஊற்றின எண்ணெயே நல்லா தீபோஜாலையில் எரியுது. ஒரு நாள் அந்த விளக்கை பற்றி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அது இங்கே மலேசியாவில் வாங்கின விளக்கு, அங்கெல்லாம் கிடைக்குதா தெரில. நீங்களும் தேடி பாருங்கள். கிடச்சிச்சின்னா அதே மாதிரி விளக்கை வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் சேஃப். எண்ணெய் வந்து நம்ம ஊற்றுறோம்ல, அந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு மிச்சமாகும். அந்த விளக்கு அப்படியே தான் பிரகாசிச்சுக்கிட்டே இருந்துச்சு அன்னபூர்ணிக்கிட்ட. அன்னபூர்ணி தேவிக்கும் நல்லா சாம்பிராணி போட்டு அந்த கிச்சனையே மணக்க வச்சிருவேன். அப்போ அன்னபூர்ணியோட வாசம் வந்து அந்த சாம்பிராண்டியோடு சேர்ந்து இருக்கிறத நம்மளால் உணர முடியும். அப்புறம் ஒரு மலர் எடுத்து அன்னபூர்ணிக்கும் விநாயகருக்கும் நடுவில் சொருவினா அது விநாயகர் கண்ணெல்லாம் மறைச்சிருச்சு. அது வீடியோ எடுக்கிறதுனால அட்ஜஸ்ட் பண்ண முடியல. அது வீடியோ எடுக்கிறதுனால அட்ஜஸ்ட் பண்ண முடியல. அதனால வந்து நான் அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் நம்ம வந்து சங்கு பூட்டி எப்போவும் போட்டு குடிக்கிறத உங்களுக்கு இன்னொரு வாட்டி காட்டலாமேன்னு சொல்லிட்டு சங்குப்பூ ஃப்ரெஷ்ஷாக அந்த மலையிலே பூத்த சங்குப்பூவை பறிச்சுக்கிட்டேன். அது காலையிலே அதிகாலையிலே பறிக்கிறதுனால அது கொஞ்சம் மூடி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த சங்குப்பூவோட மகிமை உங்களுக்கு பலன். டெய்லி வந்து டீயாக குடிக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைலாம் போகுதுன்னு சொல்லி நீங்கள் இந்த வீடியோவுக்கு ஆயிரம் லைக்ஸு, கமெண்ட், சப்ரைஸ்லாம் பண்ணிங்கன்னா நான் வந்துட்டு உங்களுக்கு ஆயிரம் லைக்ஸ் கொடுத்தாலே நான் அடுத்த வீடியோ இந்த சங்குப்பூவோட டீயோட பலன் என்னென்னு சொல்கிறேன். உங்களுக்காக ஆயிரம் லைக்ஸை நான் எதிர்பார்த்துட்ருப்பேன். கட்டாயம் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறனால நம்ம கோடீஸ்வரர்களாக மாறுவோம். கட்டாயம் மாறுவோம். தெய்வத்தோட துணையோடையும் நம்ம உழைப்போடையும் ஆரோக்கியத்தோடையும் நம்ம கட்டாயம் கோடீஸ்வரர்களாக மாறி இந்த உலகத்தில் நம்மளும் ஒரு கோடீஸ்வரர்களாக பிரகாசிப்போம். அதனால் தொடர்ந்து பூஜை செய்யுங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை நாற்பத்தெட்டு நாள் நம்பிக்கையோடு உங்களுக்கு என்ன வேண்டுதல், வீடு கட்டணுமா, குழந்தை பார்க்கணுமா, இல்லை நோய் நொடி தீர்க்கணுமா, எதாக இருந்தாலும் வேண்டிக்கோங்க. சரி, அந்த வீடியோ வந்து இப்போ எண்டுக்கு வரப்போகுது. இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு நன்றி. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.